ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவை புதுசாக பார்க்குற எல்லா நண்பர்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ எண்டில் உங்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுங்கள், நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணுறது தாங்க நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பயும் வந்து வீடு க்ளீனாக இருக்கணுன்றது எல்லாரோட மைண்ட் செட்டுமே இருக்கும். எப்பயுமே வந்து வீடு க்ளீனாக இருந்துச்சுன்னா நம்ம பாசிட்டிவாக தான் நம்ம எண்ணங்கள் எல்லாமே இருக்குங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து சில்ட்ரன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களோட டாய்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒன்று ரெண்டு பாத்திரம், ஒன்று ரெண்டு பொம்மைங்க எல்லாத்தையும் வந்துட்டு கலைச்சி போட்டு வச்சுருப்பாங்க. எல்லா நேரமும் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் எப்பயாச்சும் கெஸ்ட்டு வராங்க, ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, திடீர்னு சடனாக ரிலேட்டிவ்ஸ் வராங்க அப்படின்போது கண்டிப்பாக வீடு மோசமாக இருக்கும். இதுக்கு எப்பயுமே எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சு பாருங்கள், அப்போ தான் நீட்டாக இருக்கும். எப்பயுமே கச்சா முச்சா கச்சா முச்சான்னு இருக்கிற ஒரே இடம் இந்த கிச்சன் தாங்க. நம்ம ஹாலு பெட்ரூமை கூட ஓரளவுக்கு நீட் பண்ணி வச்சிடலான்னு வச்சுக்கோங்க. இந்த கிச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் இதில் எல்லாருமே வந்து சமைக்க முடியுன்ற மாதிரி தான் நம்ம எடுத்து வச்சுருப்போம். எப்படா நம்ம வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி வச்சாலும், எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வாங்கி நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சாலுமே அது என்னவோ தெரிலங்க, எனக்கு மட்டும்தான் இப்படியான்னு தெரியல, நான் எப்பயுமே இப்படி தான் இருக்குது. ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால வந்து பார்த்திங்கன்னா கண்டெய்னர்ஸ்லேருந்து, ஆயில் கண்டெய்னர்ஸ்லேருந்து, நார்மலாக வந்துட்டு நம்ம மசாலா டப்பாலேருந்து எல்லாமே நான் வந்து பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுறேன். அதுவுமே ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் தான் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி தான் நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவேன். எப்பயுமே வந்துட்டு நம்ம சில்வரில் வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எழுதி ஒட்டணும். ஆனால் விசிபிள் கண்டெய்னர்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் வந்து கிச்சனில் நின்னாலுமே சமைக்கணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு நம்ம கிச்சனை வந்து செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறது பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் தான். அதுவும் ஃபுட் கிரேடாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. மசாலாலாம் நம்ம ஸ்டோர் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதில் காஞ்ச மிளகா வந்து ரெண்டு பீஸாவது போட்டு வச்சுருங்க. அப்போ தான் பூச்சி வந்து வண்டு எதுவுமே பிரச்சனையும் வராது. இல்லை அப்படின்னா ஒரு சில பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வானிலையில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அதுலேயுமே பூச்சிகள்லாம் வராதுங்க. நம்ம ஸ்டோர் பண்ணுற பக்கெட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து டம்ப் பண்ணி வச்சுருப்போம், நம்ம எடுக்கவே மாட்டோம். அகைன் கடைக்கு போகும்போது இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மறுபடியும் அதையே வாங்கிட்டு வருவோம். அதனால நம்ம எப்போ செக் பண்ண, அதாவது எப்பயுமே நம்ம கடைக்கு போகும்போது செக் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயும் லிஸ்ட்டு வந்து எழுதிக்கோங்க. நம்ம மளிகை சாமான்லேருந்து காய்கறிலேருந்து என்ன இல்லையோ அது அப்பப்போயே நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, ஒரு சின்ன நோட் பேட் வச்சு நோட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கடைக்கு போகும்பொழுது ரிட்டன் இருக்கிற பொருளே வாங்க மாட்டீங்க. இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆயில் கண்டெய்னர்ஸ் எல்லாம் அப்பப்போ அப்படியே எண்ணெய் வடிஞ்சு கிடக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுற இடத்துல ஆயில் கண்டெய்னர்ஸ் வைக்கிற இடத்துல வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டோ இல்லை நியூஸ் பேப்பரோ விரிச்சிட்டு அது மேலே எண்ணெய் வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து அது இழுத்துரும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு சமைச்சு முடித்ததுக்கப்புறமா நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசு வந்து இருக்காது. வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை அப்படின்னா எண்ணெய் தீர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் ரீஃபில் பண்ணும் பொழுது லைட்டாக வந்து சோடாப்பு லெமனு மட்டும் சேர்த்து நீங்கள் கழுவி பாருங்களேன், பளிச்சுன்னு போயிடும். இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டே கிச்சன் வந்து க்ளீன் பண்ணும் பொழுது துணியும் வெயிலில் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் துணியும் வந்து எடுத்து காய வச்சுட்டேங்க. மிஷினில் போடுற துணி மிஷினில் போட்டாச்சு. வெள்ளை துணிகள் எல்லாத்தையும் நம்ம கையில் அலசி அதையும் துவைச்சி காய போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க கெஸ்ட்டு வந்திருக்காங்க. என்னென்னா மிக்சி தாங்க. நம்ம என்ன தான் வந்து கிச்சனில் எவ்வளோ வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்கினாலுமே புதுசாக ஒரு ப்ராடக்ட்ஸ் உள்ளே வரும் பொழுது கண்டிப்பாக அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்பவே ஈகராக இருக்கும். நானும் அப்படி தாங்க. வந்த உடனே வந்து அது எப்படி இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. நாலு கண்டெய்னர்ஸு நாலு கண்டெய்னர்ஸுமே செம பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணும் பொழுது நம்ம எப்பயுமே நியூஸ் பேப்பர் தாங்க நம்ம செல்ஃப்லலாம் போடுவோம். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நிறைய மேட்டெல்லாம் வந்துருச்சு. அது வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம ஒட்டலாம். ஓன் ஹவுஸாக இருந்ததுன்னா நம்ம ஒட்டலாம். இது ரெண்டட் அப்படின்றனால நம்ம வந்து பர்மனெண்ட்டாக வந்து ஒட்டி அது வந்து மறுபடியும் டிஸ்போஸ் பண்ணும்பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு காசும் வேஸ்ட்டுன்னு தோணும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா பிளாஸ்டிக் சாக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந் அது வந்து நல்லா வந்து கழுவி காய வச்சு மடித்து போட்டிருக்கேங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் வேணும் அப்படின்னா நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். வேலையிலேயே கஷ்டமான வேலை அப்படின்னா இந்த பாத்திரம் விளக்குற வேலை தாங்க. நானும் பார்த்துட்டேங்க. எல்லா வேலையும் நம்ம உடனே வந்து செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் பாத்திரம் மட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து செய்வோம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து செய்வோம்னு சொல்லிட்டு தோணும். நானும் அப்படி தாங்க. உங்களில் யார் அப்படிலாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி என்ன இருந்துச்சுன்னா அது எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு டிப்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி முடிஞ்சாச்சு. நான் எப்போ கிச்சனில் சமைச்சு முடித்தா கூட அவ்வளோ ரிலீஃப் கிடைக்காதுங்க. இந்த பாத்திரம் விளக்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். நான் பாத்திரம் கழுவி வச்சதுக்கு ஒரு ட்ரைனர் வந்து வச்சுருக்கேன். வாட்டர் ட்ரைனர், அதாவது ஒரு பேஸ்கெட்டு. அந்த பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருவேன். நான் அப்பப்பயே வந்து செல்ஃபில் கமுத்த மாட்டேன். ஏன்னா தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றனால. அதுக்கப்புறமா கையோடையே அடுப்பையும் வந்து நம்ம கழுவி எடுத்துடணும். நம்ம எப்போ சமைச்சு முடித்தாலுமே அடுப்பை வந்து தொடச்சி எடுத்துடணுங்க. லைட்டாக வந்து விம் ஜெல், நம்ம யூ பாத்திரம் விளக்குற விம் இருக்கு இல்லைங்களா, அதையே சேர்த்து நம்ம வந்து ஸ்க்ரப்பர் போட்டு யூஸ் பண்ணி நம்ம கழுவி எடுத்துடலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மகாலட்சுமி குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய கிச்சன் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் அரேஞ்ச் பண்ணுறனால அப்படி இருக்குது. நான் எப்பயும் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிடுவேங்க. அந்த சணல் சாக்கு, அந்த செல்ஃபில் போட்டிருக்க மேட்டு, பேப்பர்ஸு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து மாற்றிடுவேன். அதே மாதிரி நீங்களும் மாற்றுங்க.
பாத்திரமே பார்த்திங்கன்னா என்கிட்ட நிறையாலாம் இல்லைங்க. ரொம்ப வந்து நிறைய பாத்திரம், சில்வர் பாத்திரம் அந்த அப்படி இப்படின்னெல்லாம் கிடையாது. என்கிட்ட அளவான பாத்திரம் ஒரு நாலு குக்கரு, நாலு கப்பு, அதாவது கிண்ணம், அடுத்தது ஒரு அஞ்சாறு tumbler, glass item tumbler, ceramic bowls தான் இருக்குங்க. அதெல்லாமே வந்து நான் ரெண்டு பேர்த்துக்கு அளவாக தான் நான் வந்து வச்சுருக்கேன். வாங்கணும் அப்படின்னா நான் நிறைய வாங்கி வச்சுருக்கலாம். ஏன்னா நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா அதையும் க்ளீன் பண்ணி எப்பயும் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இருக்குது பாத்திரம்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, க்ளீன் பண்ணி தான் ஆகணும். நம்ம எவ்வளோ பேர் வீட்டில் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மீதி பிளேட்டு டம்ளர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம மேலே ஒரு சணல் சாக்கு போட்டு கட்டி வச்சிட்டோம்னா டஸ்ட்டும் படாது. எப்பயாச்சும் ஒரு நாள் பொங்கல், தீபாவளி, நியூ இயர் அப்படின்ற டைமில் வந்து நம்ம கழுவி காய வச்சு மறுபடியும் வந்து கட்டி வச்சிடலாம். இல்லை ஃபங்க்ஷன் டைமில் கெஸ்ட்டெல்லாம் வராங்கன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே போட்டு உழப்பிக்கிட்டு நம்ம இருக்கோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கும் உட்காந்து க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், டைமும் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால் அளவான பாத்திரங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டேன். லாஸ்ட்டாக வந்து இந்த சிங்க் ஏரியா தாங்க. சுடு தண்ணி போட்டு நல்லா வந்து நம்ம சபீனா இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் தேய்ச்சி விட்டுட்டு சுடு தண்ணி ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்டீலாக இருக்கிற கண்டெய்னர்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஹார்பிக்கோ இல்லை ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான நம்ம லைசாலோ அந்த மாதிரி க்ளீனர்ஸ் எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணவே கூடாது. விம்மே போதும், சபீனாவே போதும். இல்லை நார்மலாகவே நம்ம டெய்லியும் நம்ம கழுவி எடுத்துட்டோம்னா அதுவே சூப்பராக இருக்கும். ஒரு சில பேரெல்லாம் டிப்ஸ் சொல்கிறாங்க ஹார்பிக்லாம் யூஸ் பண்ணலான்னு. தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், மாற்றிக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.